வணக்கம். நான் உங்கள் ருத்ர விநாயக பாண்டியன். எனக்கு இந்த ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் தொடர்பான ஞானத்தை வழங்கிய இயற்கை மற்றும் பிரபஞ்ச உயராற்றல் அனைத்திற்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவை வழங்குகின்றேன். நம்மக்கிட்ட ஒரு ஜாதகர் அவர் பிறந்த தகவல் கொடுத்து அவர் ஜாதகம் தொடர்பான எதிர்காலம் தொடர்பான சில விளக்கங்களை கேட்டிருந்தார். அவர் எப்படிப்பட்ட கேள்வி கேட்டிருந்தாருன்னா, அவருக்கு வந்து மருத்துவத்துறை சார்ந்து படிக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஆசையாக இருக்குது. இந்த வருஷம் அதற்கான தேர்வுக்கு தயாராகி கொண்டிருக்கிறார். அதற்கான வாய்ப்பு கிடைக்குமா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தார். அவர் ஆல்மோஸ்ட் 20 இயர்ஸ் ஏஜ் வந்து கிராஸ் பண்ணிட்டாரு. இப்போ வந்து மருத்துவத்துறையில் வந்து சாதிக்கணும்னு ஆசைப்படுறாரு. மருத்துவ கல்வி அவருக்கு வந்து விருப்பம் இருக்குது, முடியுமா அப்படின்னு கேட்குறாரு. சரிங்க. அதே போல் அவருக்கு வந்து மருத்துவத்துறை மட்டும் இல்லாமல் எதிர்காலத்தில் வந்து அவர் வந்து மத்திய அரசு யூபிஎஸ்சி சிவில் சர்வீஸ் எக்ஸாம் எழுதி அதன் மூலமாக கலெக்டர், அதாவது மாவட்ட ஆட்சித்தலைவர் போன்ற உயர்ந்த பதவிகள் அடையணும் அப்படிங்கிற மாதிரி ஆசை இருக்குது. அதற்கான வாய்ப்புகளும் அமையுமா அப்படின்னு கேட்டிருந்தாரு. இது இல்லாமல் அவருக்கு வந்து திருமணம் பண்ணணும், அதுவும் காதல் திருமணமாக பண்ணணும், அதற்கான வாய்ப்புகள் இருக்கா? எனக்கு காதல் அமையாமல் இருக்கக்கூடிய கிரக சூழல் இருந்தாலும் கூட அதை வந்து உருவாக்கிக்கிறதுக்கு நான் என்ன பண்ணணும், எனக்கு காதல் திருமணம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளை என்ன அமையிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாருங்க. இது போன்று நிறைய சந்தேகங்கள் அவருக்கு இருந்துச்சு. அதற்கான தீர்வு அவரோட கிரகம் இருக்கான்னு பார்த்து அவருக்கு சொல்லலாம். ஒருத்தவங்களுக்கு வந்து இந்த காலகட்டத்தில் வந்து ஒரு துறை சார்ந்து சாதிப்பதே வந்து மிக மிக ஆச்சரியமாகவும் சிறப்பாகவும் செயல்பட்டால் தான் அந்த ஒரு துறையில வந்து அவ்வளோ நுட்பமான அறிவுகள் நிறைஞ்சிருக்கு. மருத்துவத்துறையிலே பார்த்தீங்கன்னா நிறைய உயர் ஆராய்ச்சிகள் இருக்குது, நிறைய புது புது கண்டுபிடிப்புகள், நுட்பமான இன்றைக்கி வந்து புது புது நவீன கண்டுபிடிப்புகள் பார்த்தீங்கன்னா டெவலப்மெண்ட் எந்த அளவுக்கு வந்துருச்சு. ஒரு குழந்தை பிறப்புலேருந்து IVF இது போன்று எல்லா வகையிலுமே மருத்துவம் வந்து தீர்வு கொடுக்கக்கூடிய வந்து அவ்வளோ விஷயங்கள் வந்து கற்று தெரிந்து கொள்ள வேண்டிய கால சூழல் வந்துவிட்டது. மருத்துவத்துறை எல்லாத்துக்கும் தீர்வு தருமானா நம்மளோட உடல் ஆரோக்கியம், நம்மளோட வாழ்விய சூழல் தான் வந்து நம்மளுக்கு வந்து சிறப்பான உடல் ஆரோக்கியத்தை கொடுக்கும். மருத்துவம் சார்ந்து அவசர தேவைகளுக்கு நாம் அதை நாடலாம். ஆனால் அது சார்ந்த துறையும் அது சார்ந்த கல்வியும் இன்றைய காலகட்டத்திற்கு மிக மிக அவசியமாக உள்ளது. சரிங்க, இப்படி ஒரு துறையிலே வந்து சாதிக்கிறதுக்கு நிறையா இருக்குது. இவர் அதையும் தாண்டி ரெண்டு துறையில் சாதிக்கணும்னு நினைக்கிறாருனாலே அவருக்கு வந்து கிரக அமைப்பு எப்படி வலுவாக இருக்க வேண்டும், கிரக அமைப்புகள் அதற்கு தகுந்தாற் போல அமைஞ்சிருந்தால் தான் அவருக்கு வந்து இது போன்ற ஒரு நாட்டமும் ஒரு விருப்பமும் அந்த எண்ணங்கள் தோன்றதுக்கே வந்து அது போன்ற அமைப்பு இல்லாமல் யாருக்கும் தோன்றாதுங்க. அது ஒரு பந்த தொடர்பு இருந்துக்கிட்டே இருக்கணும். அப்படி இருந்தால் தான் உங்களுக்கு வந்து நிச்சயமாக இது போன்ற எண்ணங்கள் வரும். சரிங்க, அவரோட நவாம்சமும் ராசியும் அதுக்கு சப்போர்ட் பண்ணுறதா அப்படிங்கிறத நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். முதல்ல அவரோட நவாம்சத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவருக்கு லக்னத்திலே குரு இருக்கக்கூடிய அமைப்பு, 5ஆம் இடத்துல மாந்தியும் மற்றும் 7ஆம் இடத்துல சந்திரன், சூரியன், சுக்கிரன். இங்கே 7ஆம் இடத்துல சுக்கிரன் வந்து ஆட்சியாகவும் சூரியன் நீச்சமாகவும் வந்து நிச்சய யோகம் கொடுக்குது. 9ஆம் இடத்துல புதனும் கேதுவும் இருக்கக்கூடிய அமைப்புங்க. இங்கே இவரோட 8ஆம் அதிபதியான செவ்வாய் 3ஆம் இடத்துல இருக்காரு. நவாம்சத்தில் மருத்துவத்துக்கான வாய்ப்புகள் குறைவாக இருந்தால் கூட 9ஆம் அதிபதியான குரு லக்னத்தில் இருக்காரு. புதன் கேது வந்து இவரோட 11ஆம் அதிபதியான சனி 4ஆம் இடத்தையும் அது தொடர்பான அமைப்புகள் வர்றது வந்து இவருக்கு நவாம்சம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிறப்பான அமைப்பு தான் இருக்குது. பட் வந்து சில தடை அமைப்புகளும் இருக்குது. நவாம்சத்தை ஒரு பொருட்டாக நம்ம எடுத்துக்க வேண்டிய இல்லை, அது ஒரு வந்த பிழைப்பு தான் அது. ஆனால் இது தொடர்பாக அவர் வந்து மத்திய அரசு சார்ந்த வாய்ப்புகள் நன்றாக இருப்பது போலவும், மாநில இது போன்ற ஏழாம் இடத்துல வாய்ப்புகள் மிக மிக யோகமாக தென்படுகின்றது இதை காமிக்குது. மருத்துவத்துறை சார்ந்து சாதிப்பார் அப்படிங்கிறது வந்து அமைப்புகள் சற்று வலுவாக இல்லை இதில் நவாம்சத்தில். பட் இது ஒரு கன்சிடரேஷன் எடுத்துக்க வேணாம், நம்மளோட ராசி கட்டத்தை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதே போல் இவருக்கு திருமணம் சார்ந்த அமைப்புகளில் எந்த பெரிய பிரச்சனைகளும் இல்லை. ஆனால் வந்து திருமண தடை அமைப்புகள் இருக்க தான் இருக்குது. கிரக சேர்க்கை அமைப்புகளில் திருமண பந்தத்தில் இருக்கக்கூடிய சில பிரச்சனைகளை காமிக்குது. ஆனால் திருமணம் நடக்கும் அப்படிங்கிறதுக்கான சூழல் தான் சிறப்பாக இருக்குது. சரிங்க, இவர் வந்து ராசி கட்டத்தில் யோகா அமைப்பு இருக்கா, இவர் வந்து இவ்வளோ துறை சார்ந்து முயற்சிக்கணும்னு நினைக்கிறாரு, அதுவும் பெரிய பெரிய பதவிகள் அடையணும்னு நினைக்கிறாரு, அதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்கா அப்படின்னு பார்க்கலாம். இப்போ இவர் வந்து மகர லக்னம் மற்றும் லக்னம் ராசி தொடர்பு இருந்தாலே உங்களுக்கு அரசு தொடர்பான, அரசியல் தொடர்பான, பொதுப்பணி தொடர்பான வாய்ப்புகள் அவங்களுக்கு நிறையாவே அமைவதற்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. அதே போல் இந்த விருச்சகம், கடகம், மீனம் இது போன்ற தொடர்பு ராசியான லக்ன அமைப்புகள் வருபவர்கள் வந்து அர்ப்பணிப்பு குணம் கொண்டவர்கள். பொதுவாக வந்து இவங்க பொதுப்பணி சார்ந்து சிறந்து விளங்குறதா இருக்கட்டும், மக்கள் பணி செய்கிறதா இருக்கட்டும், இதில் வந்து இவங்க அதிகமான ஈடுபாடு. அதாவது பொதுவாகவே மக்களோட வந்து இவங்க வந்து தன்னை ஐக்கியப்படுத்திக்குவாங்க, அவங்களோட சேர்ந்து வாழக்கூடிய அமைப்பை ரொம்ப விரும்பக்கூடியவங்களாக இருப்பார்கள். சரிங்க, இது இந்த மற்ற கிரக அமைப்புகள்லாம் எப்படி இருக்குது? மூன்றாம் இடத்துல மாந்தியும், நான்காம் இடத்துல ராகுவும், ஏழாம் இடம் சார்ந்து சனியும், எட்டாம் இடத்துல சுக்கிரனும் மற்றும் ஒன்பதாம் இடத்துல செவ்வாயும் குருவும் இருக்கக்கூடிய அமைப்பு. 10ஆம் இடத்துல இங்கே நீச்ச சூரியன் மற்றும் கேது புதன் இருக்கக்கூடிய அமைப்பு. இவருக்கு நவாம்சத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம பார்த்தபடி இவருக்கு கை, தோள்பட்டை, கால் தொடை போன்ற அமைப்புகளில் வந்து சில பிரச்சனைகள் இருக்கும், வாயு பிடிப்புகள்லாம் இருக்கும். அது வந்து சரியாகக்கூடிய அமைப்பு இருக்குங்க. அதே போல் இவருக்கு வந்து மூச்சு, இந்த பொதுவாக வீசிங், இது மாதிரி சளி தொல்லைகள், இது போன்ற ஜலதோஷ பிரச்சனைகள்லாம் சின்ன குழந்தை பருவத்தில் வந்து சரியாகக்கூடிய அமைப்புகள் தான் இருக்குது. பெரிய தொந்தரவுகள் இல்லைங்க. அதே போல் இவருக்கு என்னென்னா இங்கே வந்து ராசி கட்டத்திலையும் நவாம்சத்துலையும் சூரியன் நீச்சமாக இருக்குது. அதே போல் இவருக்கு லக்ன வர்க்கோத்தமும் கிடையாது. ஆனால் சனி ஒரே இடத்துல இருக்குது. அப்படிங்கிற பட்சத்தில் இவருக்கு அமைப்புகள் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். பொதுவாக சூரியன் நீச்சமாக இருந்துச்சுனாலே நீங்கள் வந்து உங்களுக்கு உடல் ஆற்றல் வந்து ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்குங்க. உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து எளிதில் நோய்வாய்ப்படக்கூடிய வாய்ப்புகளை சூரியன் நீச்சம் வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் நீங்கள் என்ன பண்ணணும், சரியான உணவு பழக்க வழக்கங்கள் மற்றும் நல்ல காற்றோட்ட சூழல் மற்றும் சூரிய பகவான் சூரிய நமஸ்காரம் பண்ணுறது, ருத்ராட்சம் அணிந்து கொள்வது, இது போன்றது அமைப்புகளை ஏற்படுத்தி உங்களோட சூரியனை வலுப்படுத்துவது கொஞ்சம் அவசியங்க. அதே போல் உங்களுக்கு நீங்கள் வந்து எதனால் வந்து மருத்துவத்துறையில் படிக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா, உங்களுக்கு நான்காம் இடம், உங்களுக்கு ஆல்மோஸ்ட் 20 வயசு ஆயிடுச்சு. உங்களுக்கு இந்த தடை அமைப்புகள், கல்வி தடை அமைப்புகள் காரணமாக இருந்தது நான்காம் இடம் சார்ந்த ராகு. அதே போல் உங்கள் தாய் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அதிகமாக உங்களை நினச்சி கவலைப்படுவாங்க. உங்களை பிரிந்து இருக்கக்கூடிய சூழல் வரும். அவங்களோட ஆரோக்கியம் சார்ந்த வாய்ப்புகளை கொஞ்சம் குறைபாடுகளை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து உங்களோட ஐந்தாம் அதிபதியான சுக்கிரன் வந்து எட்டாம் இடத்திலிருந்து வருவது தான் உங்களுக்கு மருத்துவம் சம்பந்தப்பட்ட கல்வி பயில வேண்டும் என்ற ஆர்வம் வந்ததுக்கு காரணம் வந்து இந்த உங்களோட 5ஆம் இடம் சார்ந்த சுக்கிரன் 8ஆம் இடத்துலேருந்து வருவது. உங்களோட 8ஆம் இடம் மற்றும் 7ஆம் இடம் ரெண்டுமே வந்து சுபத்துவமாக இருக்குது. ரெண்டுமே புஷ்கர நவம்ச பதத்தில் உங்களுக்கு அந்த நட்சத்திர சாரம் பொருந்திருக்கிறதுனால உங்களுக்கு அந்த சார்ந்த ஈடுபாடுகள் இயற்கையாகவே உள்ளது. அது இப்போ வந்து நடக்கக்கூடிய தசாபுத்தி அமைப்புகள் உங்களை மருத்துவத்துறையில் ஈடுபடுத்துமா, இல்லை சிவில் சர்வீஸ் போன்ற மத்திய அரசு சார்ந்த பொது போன்ற அமைப்புகளில் உங்களை ஆட்கொள்ளுமா அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இவரோட கிரக அமைப்புகளும் பார்த்தீங்கன்னா ராகு கேதுக்குடைய ஒரு சார்பு கிரக அமைப்பு, அதிகமாக மனதால் இயங்கக்கூடியவராக தான் இருப்பார் இவர். இவர் வந்து பார்த்தீங்கன்னா இவரோட லக்னாதிபதி வந்து 7ஆம் இடத்துல போகிறது மற்றும் 7ஆம் அதிபதி 11ல் நிச்சயமாக இருக்குது. நிச்சயமாக இவருக்கு வந்து அடித்து சொல்லலாம், இவர் வந்து மத்திய அரசு சிவில் சர்வீஸில் வந்து சக்ஸஸாக ஜெயிப்பார். அதே போல் 11ஆம் அதிபதியான செவ்வாயும் 9ஆம் இடத்திலிருந்து வருவது நிச்சயமாக இவர் வந்து கலெக்டர் ஆவார். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. கலெக்டர்னா ஐஏஎஸ் ஆஃபீஸராக நிச்சயமாக வருவார். அந்த இது வந்து ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவர் ரேஞ்சுக்கு அவரை உயர்த்துறதுக்கான பாசிபிலிட்டிஸும் நிச்சயமாக உண்டு. இவரோட தசாபுத்தியும் அதுக்கான பலன்களை சிறப்பாக சொல்லுது. ஏன்னா அவருக்கு நடக்கக்கூடியது புதன் தசை, சனி புத்தி போயிட்டு இருக்கு. சனி வந்து 7ஆம் இடத்துல இருக்கிறதுனால அவர் மோஸ்ட்லி வந்து சிவில் சர்வீஸ் ரிலேட்டட் ஆக்டிவிட்டீஸில் வந்து அவரை இன்வால்வ் பண்ணுவார். ஆனால் வந்து இவருக்கு வந்து ஏற்கனவே நிச்சயமாக இவர் 20 வயசானதுனால ஏதாவது ஒரு பேசிக் டிகிரி படிச்சிருக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. 4ஆம் அதிபதியான செவ்வாய் 9ஆம் இடத்துல வர்றாரு. பேசிக்காக இவர் வந்து ஒரு டிகிரி படிச்சிருக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. 9ஆம் இடம் சார்ந்த கல்வின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக இவர் ஏதாவது இன்ஜினியரிங் ரிலேட்டடாக படிச்சுக்கலாம். ஏதாவது பேசிக் பிஎஸ்சி காமர்ஸ், வணிகம் சம்மந்தப்பட்ட, பயணம் சம்மந்தப்பட்ட இது தொடர்பான ஏதோ ஒரு கல்வி இவர் வந்து நிச்சயமாக படித்திருக்க வேண்டும். இவருக்கு வந்து மருத்துவ கல்வி வந்து வாய்ப்பு இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து அதான் நான் சொன்ன மாதிரி இவருக்கு மத்திய அரசு வாய்ப்புகள் மிக மிக பிரகாசமாக இருக்குது. அதில் நிச்சயமாக எந்த மாற்று கருத்தும் இல்லை. இவருக்கு நடக்கக்கூடிய தசாபுத்தி புதன் மற்றும் புதன் திசை சனி புத்தி போயிட்டு இருக்கு. 2027 வரைக்கும் இருக்குது. அதனால அது தொடர்பாக சாதிக்க முடியும். அதே நேரம் இவர் வந்து இவரோட தசாபுத்தி அமைப்பு பாருங்க. சனி முடிஞ்சு புதன் முடிஞ்சு கேது, அடுத்த 7 வருஷம் தான் கேது இருக்குது. அதுக்கு அடுத்து சுக்கிரன் வர்றாரு. அது 8ஆம் இடம் சார்ந்து இயங்குவார். அதனால மற்றும் 8ஆம் அதிபதியான சூரியன் கூட பார்த்தீங்கன்னா 10ஆம் இடத்துல நீச்சமாக இருக்கிறதுனால அவர் நீச்சபங்க யோகா அமைப்பும் இவருக்கு சிறப்பாக வழி செய்யும். அதன் காரணமாக இவர் வந்து நிச்சயமாக மருத்துவத்துறையிலும் சாதிப்பதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக உள்ளன. இவர் இந்த வருஷம் எக்ஸாம் எழுத போறாருன்னா நிச்சயமாக அவருக்கு டேலண்ட் இருக்குது. அவரால் எழுதி அதில் சக்ஸஸ் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இவரோட அதே நேரத்தில் இவர் வாகனம் சார்ந்த அடிவயிறு சார்ந்த பிரச்சனைகளை கொஞ்சம் கவனம் செலுத்தணுங்க. சில உடல் ஆரோக்கியத்தில் இவர் கவனம் செலுத்த தான் வேணும். நிச்சயமாக இவருக்கு அரசு வேலையும் கிடைக்கிறதுக்கு, மாநில அரசு வேலையும் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் சாத்தியக்கூறுகள் அதிகமாக உள்ளன. மத்திய அரசுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக வருகின்றன. இவரோட நோக்கம் வந்து இவர் கேட்ட கேள்வி அடிப்படையில் கிரக அமைப்புகளும் சரியான அமைப்புகளில் தான் இருக்குது அப்படிங்கிறத காட்டுது. பட் அது சக்ஸஸ் தருமா அப்படின்னா நிச்சயமாக உறுதியாக சொல்ல முடியும், இவர் வந்து மத்திய அரசு பணியில் வெற்றி பெறுவார். இந்த டாக்டர் மருத்துவத்துறை சார்ந்து இவரால் சாதிக்க முடியுமானா அதுக்கான பாசிபிலிட்டிஸ் இவர் அரசு மாநில அரசு பணியும் இவருக்கு வாய்ப்பதற்கான சாத்தியக்கூறுகள் மிக மிக பிரகாசமாக உள்ளன. அதே நேரம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தசாபுத்தி அமைப்புகள் இப்போ உள்ள தசாபுத்தி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணாத மாதிரி இருக்குது. ஏன்னா அது புதன் சனிங்கிறதுனால அது லக்னத்துக்கும் 7ஆம் இடத்துக்கும் அப்டேட் பண்ணும். அது 9ஆம் இடம் மற்றும் 6ஆம் இடம் சார்ந்துங்கிறதுனால சில பிரச்சனைகள் அமைப்புகளை கொடுப்போம். இருந்தாலும் அடுத்து நடக்கக்கூடிய கேது தசை, சுக்கிரன் தசை அது மாதிரி வர்றதுனால இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏன்னா சுக்கிர தசை அப்படின்னு வரதுனால அவர் 8ஆம் இடத்துக்கு செயல்படுறதுனால மருத்துவத்துறையில தான் கொஞ்சம் காலம் இயங்கணும். கேது வந்து 10ஆம் இடத்துல இருக்கிறதுனால அவர் வந்து கண்டிப்பாக அரசு வேலைகளை கொடுத்து தான் ஆகணும் அவங்க. அதனால இந்த இந்த காலகட்டத்தில் அவர் வந்து நிச்சயமாக மருத்துவம் தொடர்பான வாய்ப்புகள், அது தொடர்பான கல்வியை முடித்துவிட்டு அரசு வேலையும் கிடைத்து, அதையும் தாண்டி இவர் வந்து எப்போ சிவில் சர்வீஸில் சேர்வார் அப்படின்னா, சுக்கிர தசை போயிட்டு இருக்கும். அந்த ஒரு இடைப்பட்ட காலத்தில் வந்து இவர் வந்து நிச்சயமாக சிவில் சர்வீஸ் எக்ஸாம் மூலமாக இன்னும் அவருக்கு காலகட்டம் இருக்குது. ஒரு 30 வயதுக்கு மேல் அவர் வந்து சிவில் சர்வீஸில் சக்ஸஸ் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ், அவர் நினச்ச மாதிரியே மத்திய அரசு பணி, மாவட்ட ஆட்சித்தலைவர் அந்த அளவுக்கு அவர் வந்து உயர்வார் என்பதில் எந்த விதமான ஐயப்பாடும் இல்லை. நிச்சயமாக சாதிப்பதற்கான கிரக அமைப்பு தாங்க, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இவர் ஹார்மோன் தொந்தரவுகளும் வாகன ஆபத்து சில பய அமைப்புகள் இருக்குங்க. கவன அமைப்புகளை அவர் சிறப்பாக செயல்படணும். அடிவயிறு சார்ந்த பிரச்சனைகளில் சிறப்பாக செயல்பட வேண்டிய கட்டாயத்தில் இருக்கார் இவர். அதே போல் இவர் வந்து சூரியன் நீச்சமாக இருக்கிறதுனால சில உணவு பழக்க வழக்கங்கள், டே டு டே ஆக்டிவிட்டீஸில் வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அந்த ஒரு சில குறைபாடுகள் தான். மற்றபடி வந்து இவர் கல்வி தொடர்பாகவோ, வேலைவாய்ப்பு தொடர்பாகவோ, அரசு தொடர்பாகவோ ஏதோ ஒன்று நிச்சயமாக கிடைச்சி அவர் வாழ்க்கையில் ஒரு ராஜயோகம் பொருந்திய ஜாதக அமைப்பாக இருக்கிறதுனால ஒரு நல்ல புகழும் மேன்மையும் எல்லா விதமான மரியாதையும் இந்த ஃபேம் எல்லாமே கிடைச்சி சிறப்பாக வாழக்கூடிய ஒரு ஜாதகம் தான். ஆனால் இவருக்கு திருமண அமைப்பு நல்லா இருக்குமா அப்படிங்கிறது வந்து ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டின் தான். இது வந்து ஏன்னா 7ஆம் அதிபதியான சந்திரன் நிச்சயமாக இருக்காரு 11ஆம் இடத்துல. இவர் கேட்ட மாதிரியே வந்து இவருக்கு காதல் திருமணம் தாங்க அமையும். அதில் திருமணம்னு அமைஞ்சா காதல் திருமணம் தான். ஆனால் வந்து எப்போ அமையும் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா, இது வந்து இவருக்கு ஒரு திருமணம் இல்லை, 2 திருமணம் கூட அமையலாம். இந்த திருமணமே வந்து ரொம்ப தாமதமாக போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அது இவர் நினச்ச மாதிரியே வந்து காதல் திருமணம் அமையும். வேறு கேஸ்ட்டு, வேறு மாநிலம் சார்ந்தவங்களா இருப்பாங்க. இல்லைன்னா மத்திய அரசு சார்ந்து இயங்குறதுனால அது தொடர்பான வாய்ப்புகள் இருக்கும். இது போன்று இந்த மாடலிங் துறையில் இருக்கவங்க, கலைத்துறையில் இருக்கவங்க, அரசியல் துறையில் இருக்கவங்க, இது போன்ற அமைப்புகளில் தொடர்பு படுத்தி அவங்கள வந்து திருமணம் செய்து கொள்வதற்கான வாய்ப்புகள், சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கும் என்பதை வந்து இவர் கொஞ்சம் சற்று பார்க்கணும். அதுக்கு வந்து சாத்தியக்கூறுகள் சற்று குறைவாக இருக்கின்றன. ஆனால் இவருக்கு காதல் திருமணம் வந்து ஏதோ ஒரு சில சில காதலுக்கான சக்ஸஸ்க்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கானா அது கொஞ்சம் கம்மி தான். ஆனால் வந்து ஏன்னா அதுக்கான கிரக அமைப்புகள் அவ்வளோ சிறப்பாக இருக்குது. கேது புதன் இருக்குது. அது அது பாசிபிலிட்டிஸும் கொடுக்கும். பட் முழுமையாக நம்ம வந்து சொல்லிட முடியாது. ஏன்னா 10ஆம் இடத்துல இருக்குது, நிச்சயமாக அதுக்கான சக்ஸஸ் கொடுத்துரும். ஆனாலும் நிச்சயமாக ஒரு காதல் திருமணம் அமையும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. அது வந்து எத்தனை காதல் கொடுத்து அதை அந்த திருமணத்தை ஏற்படுத்துது அப்படிங்கிறது ஒன்று. அதே போல் இவரோட திருமணமும் பார்த்தீங்கன்னா, திருமணத்துக்கு பிறகு வேறு ஒரு திருமணம் அமையுமா இல்லை ஒரே நிச்சயமாக, ஏன்னா லக்னாதிபதி 7ஆம் இடத்துல இருக்கிறதுனால இவர் அவ்வளோ சீக்கிரம் தன்னோட மனைவியை வந்து விட்டு கொடுத்துட மாட்டார். அதில் வந்து உறுதியாக சொல்ல முடியும். மனைவி மேலே ஒரு உண்மையான நம்பிக்கையும் மதிப்பும் கொண்டிருப்பவராகவே இருப்பார். அதனால ஆனாலும் பார்த்தீங்கன்னா நீச்சமாக இருக்கக்கூடிய அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா சில தடைகள், அவங்களுக்குள்ள ஒரு மனத்தாங்கல், ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸை கிரியேட் பண்ணிகிட்டே இருக்கும். அதையும் தாண்டி அவங்க வந்து அதை புரிஞ்சுக்கிட்டு செயல்படும் பட்சத்தில் நிச்சயமாக இவருடைய மன வாழ்க்கையும் சிறப்பாகவே இருக்கும். இவருடைய மருத்துவம் சார்ந்த சாதனைகளும் சிறப்பாக இருக்கும். அதே போல் இவருடைய மத்திய அரசு பணி சார்ந்த அமைப்புகளும் சிறப்பாக இருக்கும். மிக மிக யோகம் பொருந்திய ஜாதகமாக இருப்பார். நிவர்த்தி செய்ய வேண்டிய கட்டாயம் உண்டு. அதை சரி செய்யும் பட்சத்தில் இவர் ரொம்ப ரொம்ப அமோகமாக வாழ்வாருங்க. அதில் எந்த மாற்று கருத்தும் ஐயப்பாடும் இல்லை. இதுதான் இவர் ஜாதகம் தொடர்பாக நான் கொடுக்கக்கூடிய விளக்கம். மீண்டும் இதுபோன்று ஒரு ஜாதகம் சார்ந்த விளக்கத்தில் உங்களை சந்திக்கின்றேன். மிக்க மகிழ்ச்சி. வாழ்க வளமுடன்.